திரையுலகமே காத்திருக்க நம்ம தல அஜித் வேற லெவல்ல ரேஸ் கார்ல என்ன செஞ்சிருக்காருன்னு பாருங்க. சினிமா தாண்டி கார் ரேஸ்ல சர்வதேச அளவுல நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்த்துட்டு இருக்கார் அஜித் குமார். 54 வயசுல உலக ரேஸ் போட்டிகள்ல களம் இறங்கி முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம்னு பரிசுகளை அள்ளிட்டு இருக்கிறார். சாதனைக்கு வயசே இல்லைன்னு நிரூபிச்சிட்டாரு. இப்போ ஆசிய லீமான்ஸ் தொடர்ல நரேன் கார்த்திகேயனோட சேர்ந்து கலக்க போறாரு. ஆனா இந்த முறை அவர் செஞ்ச ஒரு விஷயம் இருக்கு பாருங்க, அதான் உலக ரசிகர்களை பேச வச்சிருக்கு. அவருடைய ரேஸ் கார்லையும் ரேஸ் உடையிலையும் பெருமையா இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி என்ற லோகோவை பொறிச்சிருக்காரு. அஜித் ஒரு நடிகர் மட்டும் இல்ல, துப்பாக்கி சுடுதல், ட்ரோன் தொழில்நுட்பம்னு பல துறைகள்ல தேசிய கொடியை ஏந்தி நம்ம இந்திய சினிமா உலகப் புகழை சர்வதேச மேடைக்கு கொண்டு போயிருக்கார். அவருடைய இந்த தேசப்பற்றுக்கு ஈடே இல்லை. நடிப்பு, ரேஸ், தேசப்பற்று எல்லாத்துலயும் ஜெயிக்கும் நம்ம தலையின் இந்த முயற்சி பற்றி உங்க கருத்து என்ன? இந்திய சினிமாவை உலகறியச் செய்த அஜித்துக்கு ஒரு லைக் போட்டு வாழ்த்துக்களை சொல்லுங்க.